சிவாய நம கிருஷ்ணன். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. நம்ம போகக்கூடிய எல்லா இடத்துலையும், எல்லா நேரத்துலையும், எல்லா சமய சமயங்களிலும், எல்லா நேரம் அதுதான் சமயங்கள், எல்லா இடத்துலையும் நம்மளை எல்லோருமே மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறான விஷயம் இல்லைங்க. ரொம்ப சரியான விஷயம், சிறப்பான விஷயம். ஆனால் அது நம்ம நடந்துக்கிற விதத்தை வச்சு தான் அது எல்லாமே நமக்கு கிடைக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. எப்பவுமே வந்து தவறான விஷயங்கள் பின்னாடி போனால் இதெல்லாம் நம்ம தேடி வராது. சரியான விஷயங்கள் பின்னாடி போகும்போது கொஞ்சம் லேட்டானாலும் கால தாமதமானாலும் சரியாக சிறப்பாக கிடைக்கும். மதிப்பு மரியாதை தன்னால் நிச்சயமாக கிடைக்காதுங்க. நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை வச்சு தான் ஒருத்தர் நம்மளை மதிக்கிறது, மரியாதை கொடுக்கறது, அந்த ஸ்தானத்தை அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். நம்மளால் செய்யக்கூடிய செயலை வச்சு தான் நம்மளுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் உயரணும் புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. நமச்சிவாய வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி.